Welcome to H R B Riya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் சென்று ஒரு சமையல் செய்யலாம். அங்கே சும்மா வெரைட்டி ரைஸ் தான். இன்றைக்கி வந்து அஞ்சு அஞ்சு தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இது ஒரு இரநூறு கிராம் இருக்கும். பல்லாரி வெங்காயம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இதை நறுக்கி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கிறேன். சின்னதாக ஒரு லவங்கம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இது இது ரெண்டு டம்ளர் அரிசி, அரைப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ரெண்டு டம்ளர் அரிசி. வாங்க சட்டுன்னு ஒரு சமையலை சமைச்சிடலாம். அதுக்கு குக்கரை அடுப்பில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு கரண்டி நெய் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த வெயில் காலத்தில் ரொம்ப ஹார்டாலாம் சாப்பிடக்கூடாது. நல்லா நல்லெண்ணெய் நிறையா சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு அப்போ தான் குளிர்ச்சியாக இருக்கும். இது ஈஸியான முறையில் பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சாதம், தக்காளி சாதம். தக்காளி சாதம் பெருசாக ஒன்றா இதாக சொல்ல முடியாது. இது அவசரமாக அந்த குக்கரில் தாளித்து நம்ம செஞ்சாக்கா பத்து நிமிஷத்தில் சோறு ரெடி. ரொம்ப ஈஸிமா. நல்லா இஞ்சி பூண்டு வாசனைலாம் நல்லா கொஞ்சம் தூக்கலாக இருந்தாக்கா பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் நல்லா விரும்பி சாப்பிட்லாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். இப்போ அதில் பட்டை கிராம்பு ஏலக்காவை சேர்த்துடலாம். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன் லைக்கே போட மாட்டேங்கிறீங்க? எவ்வளோ வீடியோ போடுறேன், நீங்கள் லைக்லாம் போட மாட்டேங்கிறீங்க. லைக் போடுங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அடுப்பில் மூணு முட்டை அவிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அது தொட்டுக்கைக்காக. வதங்கிடுச்சுமா. இப்போ வந்து அரைப்படிக்கு தேவையான ரெண்டு டம்ளருக்குள்ளே உப்பு போட்டுக்கிறேன். பத்தலைன்னா பார்த்து போட்டுக்கலாம். இது ரொம்ப சட்டுன்னு செய்யலாமா? இப்போது தக்காளி தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்றேன். சேர்ந்து மடங்கி நல்லா வேகும்ல. இது நல்லா வெந்து வரட்டம்மா. இந்த ஓரளவுக்கு ஓரளவுக்கு வெந்து வந்திருக்குமா. இன்னும் நல்லா மடங்குன்னு, இன்னும் நல்லா வேகணும். இப்போது இந்த மசாலா சேர்த்துடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள். மசாலாலாம் ஓவராக போட வேண்டியில்ல, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். ஓவராக போட்டால் அப்புறம் அது டேஸ்ட்டு மாறி போயிடும். கொஞ்சமாக போட்டால் போதும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா மடங்கி விட்டோம்.
அதில் ரைஸ் சேர்த்துட்டேன். அதுக்கு த தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டேன். இப்போ மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது மூன்றரை டம்ளர் அளந்து வச்சுருந்தேன். இப்போது உப்பு சரி பண்ணிக்கிட்டு குக்கரை மூடிடலாம். இந்த பாருங்கம்மா, சோறு நல்லா சாதம் ரெடி ஆகிடுச்சி. நல்லா அழகாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா? முட்டை வஞ்சர மீன் தொக்கு, அதுக்கு இந்த வெரைட்டி சாதம், தக்காளி சாதம். சாப்பிட்டு பாருங்கள், ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே சாப்பிடலாம். இது புழுங்கரிசி தரமாக பொன்னி அரிசி, புழுங்கரிசி பொன்னி அரிசி புழுங்க அரிசியில் செஞ்சால் போதுமானது, நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு சுமாரான உணவு தான் சாப்பிட்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆவி பறக்க.